ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பால் கப்பை செய்ய போகிறோம். கொஞ்சம் கப்பை கிடச்சிச்சு, அதை வச்சு பால் கப்பை இப்போது பா செய்யலாமா? பால் கப்பையை வாங்கி துண்டு துண்டாக கட் பண்ணியாச்சு. பால் கப்பை அப்படின்னா கேரளத்தில் கப்பைன்னு சொல்லுவாங்க, நம்ம இங்கே மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம். க துண்டு துண்டாக கட் பண்ணி அதில் மேலே இருக்க தொலியெல்லாம் வீடியோவில் பார்க்குற மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கழுவி துண்டு துண்டாக கட் பண்ணிக்கணும். துண்டு துண்டாக கட் பண்ணாதான், சின்ன சின்னதாக கட் பண்ணோன்னா சீக்கிரம் அது நல்லா குலைவாக வெந்து கிடைக்கும். அதனால தான் துண்டு துண்டாக கட் பண்ணுறோம். துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு, பார்த்தீங்களா எவ்வளோ சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ என்ன செய்ய போறோம்னா, குக்கரில் எடுத்து குக்கரில் கழுவின மரவள்ளி கிழங்க போட்டு இப்போ நம்ம அதை வேக வைக்க போகிறோம். தேவைக்கு அளவு உப்பு, வேக வைக்கிறதுக்கு அளவுக்கு உப்பு, கிழங்குக்கு மட்டும் உப்பு போட்டுட்டு கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி, ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம், மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா மட்டும் போதும். மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு இப்போது குக்கரை அடைச்சி வச்சுட்டு நம்ம இப்போது மூணு விசில் விட போகிறோம். ஏன்னா இதுக்கு நல்லா குலைவாக கிடைச்சாதான் நல்லா இருக்கும். மூணு விசிலுக்கு விட போகிறோம். இப்போ என்னென்னா வேகிற கேப்பில் ஒன்றாம் பால் ரெண்டாம் பால், அதாவது ஃபஸ்ட்டு கிடைக்கிற பாலும் செகண்ட் கிடைக்கிற பாலையும் எடுத்து வச்சுக்கணும். இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னா வெங்காயம், கருவேப்பிலை, பட்டவத்தல், மிளகாய், பச்சை மிளகாய், இதையெல்லாம் நறுக்கி சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுட்டோம். இப்போது குக்கரில் இருந்து விசில் வந்துருச்சு. மூணு விசில் வந்ததுக்கப்புறம் கேஸ் எடுத்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ம் நல்லா குலைவாக வெந்திருக்கு. இதை நம்ம என்ன பண்ண போனோம், மேஷஸோ இல்லை பருப்பு மத்தோ வச்சு நல்லா மேஷ் பண்ணி நல்லா குலைவாக நசுக்கி விடணும். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் மேஷ் பண்ணதுக்கப்புறம் வெங்காயம் கொஞ்சோண்டு நறுக்கி வச்ச வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு திருப்பியும் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மேஷ் பண்ண போகிறோம். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, வெங்காயமும் க பச்சை மிளகாவும் போட்டு கல மேஷ் பண்ணும்போது அதோட ஃப்ளேவர் வந்து ஜூஸி ஃப்ளேவர் வந்து நம்ம மரவள்ளி கிழங்கோட ஆட் ஆகி வரும். நல்லா மேஷ் பண்ணிட்டு அடுப்பை பற்ற வச்சு அதே குக்கரில் அப்படியே தூக்கி நம்ம வச்சிடலாம்.
அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம எடுத்து வச்சிருக்க ரெண்டாவது பால், அதாவது ஃபஸ்ட்டு பால் ஊற்றக்கூடாது, ரெண்டாவது பாலை ஊற்றி நல்லா அந்த பால்லையே நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த கிழங்கோட கிளறி அடி பிடிக்காம நல்லா கிளறி அந்த பாலோட நல்லா மெர்ஜ் ஆகணும். அப்புறம் இன்னொரு அடுப்பை பற்ற வச்சு அது கொதிக்கிற கேப்பில் ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஒரு மூணு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் நம்ம மீ மீதம் நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கருகவேப்பிலை, பட்டை வத்தல் இதை மூணையும் போட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். வதக்கி கண்ணாடி பதம் வந்ததும் நம்ம என்ன செய்யணும்னா, அவுட் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கிற பால் கப்பையில் வந்து சேர்த்துட்டு நல்லா கிண்டணும். அடி பிடிக்காம அடியில் பிடிக்காம கிண்டணும். இந்த கேப்பில் நம்ம வந்து நல்லா அடி பிடிக்காம கிண்டிட்டு நம்ம ஒன்றாவதாக எடுத்து வச்ச பால் இருக்கு தெரியுமா, அதை வந்து ஊற்றணும் இதில். இது வந்து திக் தேங்காய் பால். இது ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கிண்டிட்டு அடி பிடிக்கக்கூடாது, நல்லா அடியில் வரைக்கும் நல்லா கிண்டிட்டு இப்போது நம்ம ப கப்பைக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருக்கோம். இந்த பா பால் கப் பால் எல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். எனக்கு உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால நான் போட்டு திருப்பியும் நல்லா கிளறி இப்போ நமக்கு பால் கப்பை ரெடி. வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் கூட ஹெல்த்தியும் கூட. நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணணும். Thank thank you friends. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த இது வந்து மீன் குழம்பு, புளிக்குழம்பு, இந்த மாதிரி காரசாரமான குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது டின்னராகவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம்.